தமிழ் இலக்கணத்தில் சில சொற்பதங்கள் சொல்வதுண்டு, எழுதுவதுண்டு, பேசுவதுண்டு. எதுகை மோனை, அடுக்குத்தொடர், இரட்டைக் கிளவி, இதெல்லாம் இலக்கணம் படிக்கும்போது தான் நமக்கு தெரியும். அதை நம்ம தெரியாமலே பயன்படுத்துவோம். பழிக்கு பழி, சூது வாது, நன்மை தீமை, இரத்தத்திற்கு இரத்தம், இப்படியெல்லாம் சொல்வதுண்டு. காரணம், ஒவ்வொன்றுத்துக்கும் அது கொஞ்சம் ஆழமாக அது தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதனுடைய உண்மையான பொருள் என்னன்னு தெரியும். குறிப்பாக சூது வாது. சூது என்றாலே சூழ்ச்சின்னு சொல்லலாம், அல்லது சூதாட்டம், அதுதான் சூது. வாது என்பது ஏமாற்றுவது. சூது வாது ரெண்டும் கலந்தே சொல்வது தான். பழிக்கு பழி என்பது யாராவது ஒருத்தவங்களை அடிச்சிட்டாங்க அல்லது கெடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு சரியான பதில் கொடுப்பது தான் பழிக்கு பழி. ரத்தத்திற்கு ரத்தம், ரத்தம் வரும் விட முடியா அடிச்சிட்டாங்கன்னா விட மாட்டாங்க, உனக்கு பார் கரவம் கட்டிடுவாங்க. கர்வம், அதுதான் கர்வம் கட்டிடுவாங்க. கட்டிட்டு ரத்தத்திற்கு ரத்தம் அடித்து ரத்தத்தை உண்டாக்கிடுவாங்க. இப்படித்தான் தமிழில் பல சொற்கள் இருக்கிறது. எதுகை மோனைங்கிறது அது நம்மளுடைய பாடல்களிலே வரும். அதை போல் பல பாடல்களை நான் எழுதியிருக்கிறேன். எதுகை மோனை ஒன்றுக்கு எதிராக இருக்கும், எதுகையாக இருக்கும், மோனையாக இருக்கும். அதுதான். குப்புறப்படுத்தாலும் முதுகில் மண் ஒட்டாதும்பாங்க. குப்புறப்படுத்தாலும் முதுகில் மண் ஒட்டாதும்பாங்க. இது போலத்தான் இருக்கும். எனவே அது நன்றாக ஆழமாக தெரிந்தவர்களுக்கு அதை பற்றி நன்கு புரியும்.
இதெல்லாம் ஒரு சிறிய உதாரணத்துக்கு தான் சொன்னேன். இன்னும் நிறையா இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது, கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அதிகமாக இருக்குது. ஏதோ அதை பற்றி சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் இதை மற்றவங்களுக்கு புரியாது, தமிழ் படித்தவங்களுக்கு தெரியும். இந்த சின்ன குழந்தைகள் படிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அதெல்லாம் புழக்கத்திலே இல்லை. அதனால் இது ஒரு வீடியோவாக போட்டு என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக அதை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் பேசினேன். அதில் பெரிய முக்கியத்துவம் எதுவும் இல்லை, அதில் முக்கியத்துவம் எதுவும் இல்லை. இதெல்லாம் நடைமுறையில் இருப்பது தான். கோபத்தில் பேசுவது, எடக்கு முடக்கும்பாங்க, நேருக்கு மாறா. எடக்கு முடக்குன்னா நம்ம ஒன்று சொல்லுவோம், அவங்க வேறு விதமாக செய்வாங்க, அதான் எடக்கு முடக்குன்னு சொல்லி. இதெல்லாம் சினிமா வசனத்தில் வரக்கூடிய விஷயங்கள் தான். எடக்கு முடக்கு, நேருக்கு நேர், நேருக்கு நேராக பேசுறது, முகத்துக்கு ஒன்று பேசுறது, பின்னால் ஒன்று பேசுறது, அதுதான் நேருக்கு நேர். இப்படியெல்லாம் பல இருக்கிறது. ஏதோ எனக்கு தெரிந்த சிலவற்றை உங்களுக்காக சொன்னேன். இங்கே ஒரு கோயில் இருக்கிறது, அதன் வாசலில் தான் நான் நிற்கிறேன்.